Radio radio. காதல் வீசி சூரியன் வீசி. ஆ லெனியா.
ஓகே, அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எல்லார் ஊருக்கும் வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இப்போ எங்கட ஊருக்குள்ளேயே வந்து சர்ப்ரைஸ் பண்ணாங்க. பாருங்க தொங்கல்ல டீமை பாருங்க, மறுபடியும் சூப் பண்ணி காட்டுங்களேன். அந்த தொங்கல்லிருந்து பார்த்து கொண்டிருக்காங்க என்ன நடக்குது இப்போன்னு சொல்லிட்டு. என்ன பூனை குட்டி வருது, முயல் குட்டி வருது, எல்லாம் வரும், டான்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே மகளே, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இன்றைய தினம் என்ன அதாவது எங்களை பெத்த என்னுடைய என்ன தாய், அன்புள்ளம் கொண்ட எங்களுடைய தாய், அதே நேரத்தில் வந்துட்டு voice of Anushan blog YouTube சேனலின் என்ன கதாநாயகி ரதியம்மா அவர்களின் இன்றைய தினம் பிறந்தநாள். என்ன ரதியம்மாவோட பிறந்தநாளை முன்னிட்டு நாங்கள் செய்யக்கூடிய என்ன அதாவது ரதியம்மா உலகாலம் வந்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்தினாங்க. இப்போ ரதியம்மாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக வந்து ஒரு மகனாக இருந்து என்ன ஒரு அவங்களுடைய நண்பர்களாக என்ன நாங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் இது. ஒரு அதாவது கேட்கலாம் மட்டத்துக்கு மேலே வந்து விருப்பம் இல்லை, இருந்தாலும் எங்களுடைய சந்தோஷத்துக்காக என்ன அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு வந்து கேக் வந்து கட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் கேக்கெல்லாம் வந்து காருக்குள்ளே இருக்குது. அதே இதில் என்ன சொல்கிறது, இன்னும் ஒரு ஆளும் வந்து காருக்குள்ளே வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. என்ன அம்மா வந்து பார்க்குறதுக்கு யார் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து கண்ணெல்லாம் வந்து கட்டிட்டு வந்து அதில் காட்டலாம் யார் உள்ளுக்குள்ளே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்துட்டு அம்மா வந்து வீட்டை நிற்கிறாங்க. என்ன வீட்டை தான் இப்போ நாங்கள் போக போகிறோம், என்ன மாதிரி நிலவரம்னு சொல்லி பார்க்கலாம். என்ன அதாவது நான் எப்போவுமே வந்து சொல்லுவேன், என்ன நீங்கள் யாரை வேணால் வந்து சந்தோஷப்படுத்துங்க, யாரை வேணால் நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கொள்ளுங்க, ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வந்து சந்தோஷமாக வைக்க வேண்டிய ஒரு நபர் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அது வந்து எல்லாருடைய அம்மா. என்ன அம்மா அதுதான் வந்து சொல்ல முடியும். அப்படிப்பட்ட எங்களுடைய அம்மாவுக்கு தான் வந்து இன்றைய தினம் வந்து பிறந்த நாள். எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் அனுஷன், அதன் இதில் வாய்ஸ் ஆஃப் அனுஷன் பிளாக்ஸ், அதன் இதில் voice of Anushan surprise delivery குடும்பம் சார்பாக வந்து எங்களுடைய ரதியம்மாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் முன்கூட்டியே தெரிவித்துக்கொண்டு இப்போ நாங்கள் எங்களுடைய டீம் என்ன மருமகன், மருமகள், முயல் குட்டி, பூனைக்குட்டி என எல்லாருமே வந்து இங்கே இருக்கிறாங்க. எல்லாரும் போயிட்டு அம்மா வந்து சந்தோஷப்படுத்த போகிறோம். வாங்க போகலாம், தொடர்ந்து வீடியோ பாருங்கள், நல்ல ஒரு காணொலியாக வரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க அங்கே போகலாம்.
ஓகே, வணக்கம்.
வணக்கம்மா.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இனி thank you.
Okay, love you love you love you. என்னம்மா எப்படி இருக்கீர்கள்?
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கீங்களோ?
ஆமாம், நல்லா போகுது.
பிறந்த நாள் எப்படி போகுது?
போன முறை தம்பிக்கு கண் பிரச்சனைமா.
ஆ ஆ அடேப்பா, அடே ஒரு வருஷம் தான் சரியா? என்ன கண் பிரச்சனை சரியா ஒரு வருஷம்.
ஆமாம்,
அதாவது அம்மாட அந்த பிறந்த நாள் தான் வந்து எனக்கு அந்த கண் பிரச்சனை வந்தது என்ன.
தம்பிய ஆமாம் ஆமாம், கண் இந்த தம்பியை இப்படி கைப்பந்தத்தில் கொண்டு கண்ணை மூடிட்டு இருந்தவர் எனக்கு ஒரு அதிர்ச்சியாக போயிட்டு யோசனை மாதிரி.
ஓகே, ஆ அதிர்ச்சி அப்போ சரி, ஓகே ஓகே ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ என்ன சொன்னால் வந்துட்டு யார் யாரெல்லாம் இப்போ அம்மாவை தேடி வந்திருக்காங்க?
முயக்குட்டி,
ஆ, ஒரு பண்டிக்குட்டி.
பண்டிக்குட்டி,
ஆ
பூனைக்குட்டி,
ஆ, இதை பார்த்தா என்னம்மா தெரியும் உங்களுக்கு? என்னம்மா தெரியுது?
இது நரி.
நிறைய அதாவது அம்மாவுக்கு என்னென்ன தோணுதோ அதை வச்சுக்கணும் சரியா? இப்போ ரெண்டாள் அம்மாவுக்கு இப்போ பிறந்த நாள், எத்தனாவது பிறந்த நாள்?
எங்களுக்கு நாற்பத்தெட்டு.
நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாள். என்ன எல்லாரும் சார்பாக வந்து நாங்கள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். நிறைய பேர் வந்து கடப்பில் ஓடியா ஓடியா வாங்க வாங்க, சின்ன சின்ன ஆகலாம் வந்து கடப்பில் இருந்து வெயிட் பண்ணி கொடுக்காங்க.
வாங்கம்மா வாங்க. ஆ
நம்ம கேக்கை வெட்டி பிறந்த நாளை கொண்டாடுவோம். ஆ, கேக்கு வாங்க இல்லை, என்ன செய்யுது?
ஐயோ, நாங்களும் வாங்குறோம். எனக்கு பரவாயில்ல, கேட்குவாங்க டிண்டைக்கு
கேக்கு வாங்க பிரச்சனை இல்லை. பான் வாங்கி வாங்க அடையில வை.
பானாண்டாலும் பரவாயில்ல, எனக்கு வெட்டுறது நல்லதுதான்.
ஆ, அது அதானே மனுஷக்கா பாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு, சத்தம் கேட்கு, பாட்டு சத்தம் கேட்கு, கோழி கொக்கரிக்கு அதுண்டா.
மனுஷக்காரன் கொஞ்சம் முந்திட்டான்.
ஆ சரி, ஓகே. இப்போ ரெண்டாள் இப்போ கேக்கெல்லாம் வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு டான்ஸ் சரியா?
ஆமாம் ஆ ஆ
எங்களுடைய டீமோட சேர்ந்து, நம்மளோட டீமோட சேர்ந்து நம்ம ஆடப்புறோம் சரியோ?
ஆமாம்.
உங்களை வந்து மகிழ்விக்க போகிறாங்க டான்ஸ் ஆடி சரியோ? ஓகே.
Yo yo, yo yo, yo yo, yo yo. Ah, Millennia. One more time.
Radio, radio, ring ring radio, அடே வாடியோ அடியோ டியூன் பண்ண வரியோ
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு டான்ஸ் ஆடி இப்போ களைச்சி போய் எங்கள் ஆட்கள் இருக்காங்க. ஏன்னா கடைசியில் வந்து காட்டுறோம் யார் யார் வந்து இருந்தேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அம்மாவுக்கு நாங்கள் ரெடி பண்ண கேக் இந்தா இருக்கேனே, நல்லா ஐயோ. ஓகே, இதான் வந்து அம்மாவோட கேக், அம்மாவுக்கு வெட்ட போகிற கேக். இப்போ நான் வெட்டப்புறம் இப்போ களைப்பாரித்து இவங்க வர இப்போ ரெடியானாங்க. கேக்கை வந்து வெட்டுவோம் என்ன. வெட்டி போட்டு இப்போ அம்மாவை பார்க்கறது ஆள் வந்திருக்காங்கண்ணே. அதை சொல்லணும். அம்மாவை பார்க்குறதுக்கு கண்ணையில மறு ஆள் காருக்குள்ள வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க.
ஐயோ ஆமா,
ஒரு ஆள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கு.
தெரியாது யாருண்டு.
கடவுள் ஆள் நித்துரு காருக்குள்ளே.
டயர்டு வந்து டயர்டு.
ஆ ஆ கார் அனுத்துற போல கிடக்கு.
ஓ இல்லை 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 இல்லை, ஒரு ஆள் நித்துரு கண்டிப்பா. சரியோ, அவருக்கும் தேங்க்யூவா?
அவருக்கும் thank you.
சரியா.
யாரெல்லாம் வேணுமா?
ஆனால்
தங்கச்சி நாங்க
ஆ ஓகே, இப்போ வந்து கேட்க ஓட்டுமே. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எங்கள் டாக்கெல்லாம் வாங்க. எல்லாரும் இப்போ ஹாப்பி பர்த்டே பாட போகிறோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Rathi அம்மா, ஹாப்பி பர்த்டே டு you. வெட்டுங்க வெட்டுங்க, கேட்க விடுங்க.
இது இதுங்க.
ஆ சரியா அம்மா, தீத்துங்க இப்போ அம்மாவுக்கு.
ஓகே
ஆ சரியா.
இதுங்க.
ஆ ஓகே. ஆ ஓகே. அம்மா கொஞ்சம் இனிப்பு சாப்பிடலா? எல்லாரும் தீத்துங்க. வாழ்த்து சொல்லலையே அம்மா. ஆ ஆ சரியா, கொஞ்சம் இதுங்க. ஆ
ஓகே.
வாழ்த்து சொல்லலையே பிறந்த வாழ்த்து சொல்லலையே அம்மா.
ஓ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ இந்தா சொல்கிறேன் அம்மா பாருங்க.
நாற்பத் நாற்பத்தெட்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மகளுக்கு.
ஆ
அதிகமாக
மகளுக்கு ரதியம்மா ரெண்டு ரதியம்மா மகளா?
எப்படி சொன்னாங்க தானே?
thank you
ஆ என்னடா பக்கெட்ல
thank you.
அந்த எண்ணெய் வாட்டுது இதில் இந்த இது வாட்டுது எப்படி?
ஐயோ
ஆ
இங்க பிறந்த நாள் பரிசா பாய்.
ஆசை இருந்தீங்க வேண்டாம் பண்ணீங்க
இந்த பாட்டு
ஆ வாங்கடு வாங்கடு. ஆ
ஆ
ஆசை அது.
பிறந்த நாள் பரிசுடா பாய்.
இந்த இதில் இந்த இது வாட்டு தான் கையோட கையோட வாட்டுது அது.
அது கேக்கோட வந்துருக்கா பாய். சின்னாக்கள் வந்து வாங்க சரியோ, சின்னாக்கள் தீர்த்துவோமா? வா அவங்களுக்குமா, அவங்கள தரட்டா, மேலுக்கு தரட்டா?
இது ஆமாங்க
ஆ மேலே தீர்த்துங்க. ஆ ஆ ஓகே, படியே தீர்த்துங்க.
முயலுக்கு எப்படிதாங்க
ஆ ஆ அவர் சாப்பிடுவா, கொடுத்தாங்க சாப்பிடுவாரா? ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ சரி சரி, பயமா இருக்கா? ஆ சாப்பிடுத்தார். சரியோ, மற்றாக்கெல்லாம் வெயிட் பண்ணிருக்காங்க. இப்போ தம்பியாக்கள் இருக்காங்க, சின்னாக்கள். வாங்க வா, ஓடியா ஓடியா, கேக் ஓட்டுங்க, ஓடியா ஓடியா தம்பி ஓடியா.
ஓகே, பிரச்சனை பிரச்சனை.
இவங்க ஃபேன்ஸ்டா பாய் இவ. ஆ தம்பியாக்கள் தீர்த்துங்க கேக் ஓட்டி.
அதிகமாக உங்களோட ஃபேன்ஸ் வந்து இதுக்கோ முடியல பாருங்க, நம்மளோட ஓகே இல்லை ஆகல்.
ம்
ஆ இதுக்கோ
ஆ எல்லாத்தையும் எல்லாரும் தீர்த்து ஓடியா, எல்லாரும் தீர்த்துங்க. ஆ ஆ
இதுங்க
ஆ ஓகே. ஆ இந்தாங்க மற்ற பக்கத்தில். ஆ
பயப்பட தேவையில்லம்மா, ஒரு பயம் வேண்டாம்.
ம் இப்போ அடுத்த தீர்த்துங்க.
சாப்பிடுங்க.
மூன்று மூன்று தரம் தீர்த்தணும் எங்களுக்கு சின்னாக்களுக்கோ மூணு தரம் தீர்த்தணும்.
ஐயோ
ஆ
அந்த இடத்த இடத்த ஓடியா.
ஆ உடைச்சா உடைங்க. ஆ okay.
சாப்பிடு.
ஓகே.
ஆ okay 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 okay. ஆ சரி ஓகே. ஆ
தம்பிக்கு தருவேன் தருவேன்.
ஓகே பசிக்குதா தம்பி?
வருவோம்மா.
எப்படி கொடுக்க போறீர்கள்? சரியா? எல்லாரும் தீர்த்தீர்கள், எனக்கு தீர்த்தீங்களா?
ஐயோ வந்தாங்க.
பாத்தியா, மகனை மறந்தே கடைசியில எனக்கு கவலையா இருக்கு, மகனை மறந்தேன்.
குழந்த பிள்ளைகளுக்கு நான் தீர்த்தினேன் ஐயா.
நானும் குழந்தை தானே.
ஆமாம்
ஆ ஓகே, இந்தா பண்ணி சாப்பிடுங்க. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், சரியோ?
ஆமாம்
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எல்லாரும் வந்து கேக் தீர்த்திருப்போம். அடுத்து நாலு பேர் வந்து டான்ஸ் ஆடி இருந்தாங்கண்ணே, முயல்குட்டி, மருமகன், மருமகள் சொல்லிட்டு.
ஆமாம்
அப்போ மருமகள் ஆறான்னு சொல்லி பார்க்க போறீங்க தானே? ஆ மருமகனே மருமகனே பார்க்க போறீங்க. ஏன்னா இவங்க வந்து புதுசு புதாக்கள், அவங்க ரெண்டு பேரும் வந்து புதாக்கள். இப்போ இவங்க எங்கட பழைய மருமகனும் மருமகளும் அந்த ஜோடி ஆறுன்றதை நீங்கள் பார்க்க போறீங்க. சரி வாங்க எல்லாரும் வாங்க. ஓகே, இவங்க தான் அந்த டீம், தெரியுதா? கைதட்டு கைதட்டு எல்லாரும். Okay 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 okay. இவர் தான் வந்து அவர், இவர் தான் வந்து இவர், இவர் தான் வந்து இவர், அவர் தான் வந்து அவர். இவர் புதா இன்றைக்கு நாங்கள் ஜாயின் பண்ணி சேர்த்துறதுக்கு மேலே என்ன?
இவரு ஓ ஹலோ.
ஓ இவர் அவர் என்ன? ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ எல்லாருக்கும் அம்மா வந்து கேக் தீர்த்துருப்பாங்க என்ன? சரியா? தீர்த்துங்க. அம்மாவோட பிள்ளைகள் தான் எல்லாரும் என்ன?
ஆமாம்.
ஆ
இந்தாம்மா
ஆ ஓகே. ஆ சனோ தீர்த்தமே அடுத்து தீர்த்துங்க. இளநீ கடை,
இளநீ கடையில் வந்துருந்தாங்க
இளநீ. சரியா? ஓகே, எங்கடா கேக் வாங்கி சாப்பிட பிறந்த நாள் சொல்லிடா.
Happy birthday to you.
Happy birthday to you.
தம்பி. Thank you
Ah
இனிய நான் தமிழ் தமிழ்ல இல்லை, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்
ah
thank you
ரதியம்மா.
okay
நன்றி. ஏன்னா மேலும் மேலும் உங்களோட சாப்பாடு எங்களை சமைச்சு தரணும்.
ஐயோ
உங்களோட அதாவது புது புது சாப்பாடுகளுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன் நாங்களும். ஏன்னா ஓகே, எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் மனுஷன் பிளாக் சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே. Ah ம் Okay.
thank you.
Many more happy returns of the day Rathi.
ஆமாம் thank you.
சப்தடே
வெள்ளைக்காராக்கள் தானே.
சப்தடே.
ம்
ஓகே, என்னன்னு சொன்னா வந்துட்டு இப்போ டிலாண்டிங்க அம்மாங்க, நாங்க அம்மாவோட கூட நிக்கிறோம், விட டிலானி கூட நிக்கிறேன்.
ஆ
ஆமாம்.
அவனுக்கு கொஞ்சம் கூட கொடுங்க,
கொடுக்கக்கூடாது.
கூட நிற்கிறோம் பாவம்.
ஆ
ஆ காட்டே காட்டே
அதான்
ஐயோ
உங்களுக்கு கொஞ்சம் கூட.
அதிகம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சொட்டு. ம்
என்ன சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு. ஆ ஓகே.
ஆ அஜா அஜா. அதிகம்மா நான் வந்தது நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
நான் எதிர்பார்க்கலையேம்மா.
எதிர்பார்க்கலனே.
ஆ
நீங்கள் என்ன நாங்கள் செய்வோம்னு நினச்சி நீங்கள்
தம்பி வந்து கேக் கொண்டு ஓட்டு வரேன் ரெண்டு அந்த மேசையில் வச்சு.
அவர் கேட்கணுட்டாங்க.
அதுதானே போய் செய்கிறோம்.
உண்மையிலே நீங்கள் சந்தோஷம் தானே?
ஓ நல்ல காப்பி, நல்ல சந்தோஷம்மா.
நீங்கள் சந்தோஷம் இருந்தால் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம்.
ஆமாம்
உண்மையிலே என்ன சொல்ற ரதியம்மா எதிர்பார்த்தது உண்மையிலே என்னன்னு சொல்ற, அவ கேக் வெட்டுறது விருப்பம் இல்லை. எங்கிட்ட சொன்னேன்னு
ம்
ஆமாம்.
நீங்கள் கேக்கு கேட்டால் மனுஷி
வெள்ளிக்கிழமை.
எங்களுக்கு ஒரு வனிஸ்.
மனுஷி தான் வெட்டணும். நீங்கள்
ஆ.
ஓ
கேக் வெட்ட கூட மறு இந்த மிக்கி மவுஸ் போட்டு ஆடுறது உண்மையிலே அவங்க சின்ன விருப்பம் என்ன அதிகமா?
ஆ ஆமாம்.
சரியா விருப்பம்.
அது என்னண்டா எனக்கு விருப்பம் அந்த எங்கட மகன் எனக்கு ஆடக்குள்ள எங்கட மகன் கண்ணு இந்த பார்வை கொஞ்சம்
ஆ
ஆ போன வருஷம் எரிஞ்சது என்ன அதிகம்மா?
இதஞ்சம்மா.
ஓ கொஞ்சம்
அதால் நாங்கள் ஆமாம்
ஆ, போன வருஷம் வேறு சர்ப்ரைஸ் பண்ணீங்க.
சர்ப்ரைஸ் ஒன்று
ஓ
ம் ஆமாம்
வந்தது, அது பெருசு நாங்கள் இதே இல்லை. அது
உண்மையிலேயே ரதியம்மாவோட முகத்தை பார்த்தா தெரியும் ரதியம்மா அவ்வளோ சந்தோஷம் இருக்காங்கண்டு.
ஆமாம்.
இதுவும் ஹாப்பி ரதியம்மா. நான் சொன்னேன் சாப்பாடு இல்லை, எனக்கு சந்தோஷம்.
Thank you.
சந்தோஷம்.
ரதியம்மா, பெரியம்மா, அம்மா, என்ன
ஆ, ரதியம்மா, பெரியம்மா, அம்மா.
ஜோ
எல்லாமே ஜோ.
சொல்லி போட்டு மனசு கேட்கிறான் அவரியா.
இல்லை நாங்கள் அப்படியே அப்படியே ஏச மாட்டோம்.
அப்படி இல்லைண்ணே, அப்படி இல்லை. உண்மையிலே ரதிமா பற்றி சொல்ல சொல்ல போறேன்டா என்னன்னு சொல்கிறப்ப எங்களை விட உங்களுக்கு நல்லா தெரியும். உண்மையிலே ஒரு வஞ்சகம் இல்லாத ஆள் என்ன ரதியம்மா, ஒரு சின்ன பிள்ளை.
ம்
நாங்கள் எனக்கு வேணும் தான் தெரியும். அவ என்னன்னு சொல்கிறது, நல்ல ஜோக் என்னடா சிரிச்சு சிரிச்சு ரதியம்மா வச்சு கடுப்பாக்கி.
இப்போ டைமிங்கில் ஜோக் அடிக்க முடியுதானே?
ஓ ஐ அடிக்க ஜோ சிரிப்பா ஏலா.
ஆமா சரியா டைமிங்கில் கலாய்க்காங்கடா இப்போ ரதியம்மா. இது உண்மையில என்னன்னு சொல்ற, அவங்க இப்போ நல்ல சந்தோஷம். ஏன்னா இப்போ முதல் ரதியம்மா தனி அடிக்கிற இப்போ அப்படி இல்லை ஆள்.
ஆமாம்
இப்போ அவட யூடியூப்பை பார்த்து எவ்வளோ வழியாக ரன் பண்ணி போகிறாங்கன்னு பார்த்தா விளங்கும் உங்களுக்கு. இருந்ததுக்கு என்ன ரதியம்மா?
பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்து அதுக்கு கேக் வெட்டணும்.
ஆ கேக் வெட்டணும் அதுக்கு நாங்கள்
ஆம் கண்டிப்பாக வெட்டுவோம்.
ஆமாம் கண்டிப்பாக.
என்ன ரதியம்மா? மேலே எனக்கு சந்தோஷம் ரதியம்மா, நீ கேட்கணும்.
பத்தாயிரம் கேக்கு சின்ன ஓட்டணுமா?
பத்தாயிரம் சின்ன விட்டு வேணும் ரதியம்மா.
ஆ
அப்போ நான் இதை கொண்டு ஓட்ட வீட்டு. ஆ சரி
ஓ, கொண்டு போகலாம்.
கொண்டு வாங்க.
ஓகே,
இது போங்க.
ஓ என்ன?
பார்த்து தூக்கிட்டாங்களேண்டா.
ஒரு வாரம்.
ம் ரதியம்மாவுக்கு வேண்டி அனுஷன் ஆர்டர் பண்ணி அடிச்சு பாருங்களேன் எவ்வளோ வடிவா இருக்கேன் ரதி.
ஆமாம்
ஓகே நல்லா இருக்கு உண்மையில கேட்கணும் ரதியம்மா. நான் இதை கொண்டு என்னடா வெட்டி சாப்பிட்றேன் போயிட்டு கொண்டு.
ஆமாம்.
ஓகே, இது ஒரு ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க காருல.
ஓ,
ஆம்
ஓ ஐயோ மறந்துட்டேன்.
கடைசியா உங்களை ஒரு ஆளை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டு.
காட்டுவோம் என்ன? ஓகே
ஓகே
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் சொன்ன மாதிரி தானே ரதியம்மாவை பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வந்து வெயிட் பண்ணி கண்ணீரமான நீண்ட நேரமாக வந்து வெயிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வந்த டயர் தான். கடும் தூரத்துலேருந்து வந்தம்மா.
ஐயோ சாப்பாடு
கடும் தூரமோ ஆறடி உயரம் ஆள்.
அப்ப என்ன ஆறு அடி நேரம்.
இப்படி இல்லை, இப்படி இருப்பாரு, என்ன மாதிரி தான் இருப்பார். நான் நினைக்கிறேன் இந்த இது வீடியோ கால்லேயே காய்ச்சி பாருங்க, இதில் வீடியோவில் யூடியூப்பில் காய்ச்சி
ஓ
காய்ச்சிருக்காங்க ரதியம்மா.
சரியோ
ஐயா.
அம்மா பார்க்குறதுக்கு. ம் காருக்குள்ளே ஏசியும் போடலடா. இப்போ வெக்கியா இருந்தீங்களா பாவம்.
ரோட்டுக்கு தானே ரோட்டுக்கு தானே.
ஆ அது இப்போ கொஞ்சம் பின்னேற டைம் தானேம்மா. ஓகே ஓகே, இப்போ தரங்காம் ஆறுங்க தரங்காம் தரங்காம்
எரிக்கிறது பயமா இருக்கு.
எழு எழுத இல்லை இருக்கு. ஆ பை பண்ணுங்க. ஒன்று ஒன்று ரெண்டு மூன்று மூன்று சொன்னா தர விடுமா? ஒன் டூ த்ரீ சொன்னா சரியோ? One two three start. Okay ஆறா பை
ஐயோ பொம்முக்குட்டி
ஆறுமா? எடுங்க எடுங்க, உங்களை தான் பார்க்க வந்தீங்க. ஓ உங்களை தான் பார்க்க வந்தீங்க.
என்ன எடுங்க எடுங்க.
கூட்டிட்டு வாங்க ஆளு, கூட்டிட்டு வாங்க.
கொடுங்க, கூப்பிடுங்க, ஆள் வரும், கையில கொடுங்க.
என்ன ரதியா பயப்படுறீங்களா?
பயமா இருக்கியா? ஆ ஏன் பயமா இருக்கி? ஆ தூக்கிட்டு வாங்க. ஆ ஆள் இருக்காடு வாங்க அவளுக்குள்ள நேஜு வாங்குறேன். ஆள் இருக்காடு, ஆள் இல்லை.
இல்லை, ஆள் இல்லை.
ஆ
ரதியம்மாவோட பெருசா இருக்குது.
ஆ ஐயோ,
வீடு சின்ன வச்ச வீடு இல்லை.
ஆ வீடு இல்லையா? வீடு கட்டுவோம். எப்படி? ஆ ஓகே, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அம்மாவுக்கு வந்து பொம்மைன்னு சொன்னாலும் வந்து சரியான விருப்பம் உண்மையில். ஏன்னா ஃபுல்லாகவே வந்து எனக்கு ஃபோட்டோ எடுத்து எடுத்து இந்த வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பக்கூடிய ஒரு ஃபோட்டோண்டா ஒரு நாய்க்குட்டியில் ஃபோட்டோ ஒன்று இருக்குது. வீட்டு நாய்க்குட்டி பொம்மை ஒன்று இருக்குது. அந்த நாய்க்குட்டி பொம்மை தான் எந்த நாளும் வச்சு கொண்டிருப்பாங்க. அதனால தான் இந்த இந்த முறை வந்து ஆளுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆளை விட பெரிய பொம்மை என்ன, ஆளை விட பெரிய பொம்மை எந்த உருவத்துக்கு இருக்கிற என்னமா ஒரு பொம்மை வந்து நாங்கள் இப்போ அம்மாவுக்கு வந்து பரிசளிச்சிக்கோம். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கோ? அப்போ கூட்டிட்டு போங்க வீட்டை. அம்மா பிடிச்சிருக்கா? பாதமாக இருக்கா?
ஓ பரவாயில்ல வா.
பாரமா இருக்கா? தோல்ல ஓடுத்துறியா?
ஆமாம்.
போனா ஆ வாங்க. ஓகே. ஆ
ஐயோ
இந்தாங்க உங்களோட பொம்மை. ஆ ஓகே, பிடிச்சிருக்கோ?
பிடிச்சிருக்கு.
ஆ தோல்ல கை ஓட்டுவா.
ஐயோ
ஆ ஓகே, ஆளை வச்சு திரிங்க, மடியில் வச்சு திரிங்க. ஆ ஆள் கண்ணீரமா வைக்கக்குள்ளே தானே, கார் வைக்கக்குள்ளே. ஆ ஆ ஓகே. ஆ ஓ அவர் கால் வைக்கிறதுக்கு இது ஒன்று தானே.
வாங்க.
ஆ ஓகே. அம்மாவுக்கு அப்படி பிடிச்சிருக்கா கலர்லாம்? ஆ பொம்மை விருப்பம் தானே அம்மாவுக்கு? நிறைய பிடிக்குமா? ஆ ஓகே ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து அம்மாவுக்கு என்ன இவ்வளோ எங்களால் வந்து செய்ய முடிஞ்சுன்னா நாங்கள் எங்களோட சக்திக்கு ஏற்ற மாதிரி என்ன அம்மாவுக்கு இந்த பிறந்தநாளை வந்து ஒரு சிம்பிளாக வந்து செஞ்சுருக்கோம். அது வந்து அவைக்கு பிடிச்ச மாதிரி தான். அப்போ நாங்களும் இந்த அளவோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்ன அம்மா சொந்தம் தானே?
ஆமாம், நல்ல சந்தோஷம்மா.
ஆ
இதே பெருசாயிட்டு.
இதே பெருசா இதா கடவுளே, நீங்கள் சந்தோஷப்பட்டீங்களா?
ஓ
ஆ ஓகே, அது மட்டுமே போதும். அப்புறம் இரவு வந்து கேக் வெட்டலன்னு யோசிச்சிருப்பாங்க அம்மானே. ஆ எதிர்பார்த்தீங்களா இரவு வருவோம் வந்து?
இல்லை இல்லை, நான் நித்ர
ஆச்சு. இதை வந்து வெட்டல, அது வந்து வளமையாகவே அப்படித்தானே செய்கிறேனே. அதை விட வந்து ஒத்திரியாக வந்து இப்படி வெட்டும்னு சொல்லிட்டு வெட்டியாச்சு. அடுத்து வந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ப்ளாக்ஸ் என்ன அந்த யூடியூப் சேனல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை கடந்து என்ன பயணிச்சு கொண்டிருக்கு. அதுக்கு உங்களுடைய அன்பு உங்களுடைய ஆதரவு தான் அதுக்கு காரணம்னு சொல்லிக்கொண்டு அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். காரணம் என்ன சொன்னால் வந்துட்டு நீண்ட நேரமாக வந்து இந்த உடுப்பு போட்டு கொண்டிருக்காங்க. அந்த உடுப்பு போட்டுற அருமை வந்து அன்றைக்கு நைட் வந்து போட்ட அப்புறம் தெரியும் எவ்வளோ வந்து ஹீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு.
அதுதான்.
அதனால் வந்து நாங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஓகே மகளே, நாங்களும் இந்த வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஏதோ ஒரு வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றி கருத்துக்களை வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் எல்லாரும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.